நான் வந்து third baby pregnant இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எனக்காக வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொன்ன எல்லா உள்ளங்களுக்குமே ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன பேபி, உங்களுக்கு நார்மல் டெலிவரியா? எனக்கு வந்து ரெண்டுமே கேர்ள் பேபி தான். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து பாய் பேபி இருக்கானாங்க, எனக்கு பாய் பேபி கிடையாது. நார்மல் டெலிவரியா சி செக்ஷனா அப்படின்னா எனக்கு வந்து நார்மல் டெலிவரி தான். நான் ஏன் ஃபேமிலி பிளான் பண்ணல அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ரெண்டு டெலிவரி அப்ப பாப்பா ரெண்டு பாப்பாவும் பிறக்கும் போதுமே எனக்கு வந்து பையன் தான் வேணும் அப்படின்ற ஒரு ரெண்டு பேரும், நானும் சரி என் ஹஸ்பண்டும் சரி, ஆஹ் ரெண்டு பாப்பா பிறக்கும் போதுமே பையன் தான் அப்படின்ற எதிர்பார்ப்போட இருந்தோம். சரி சாமி திருவருள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ரெண்டு பேருமே ஏத்துக்கிட்டோம். ஸோ அதுக்கு ரெண்டாவது பொண்ணு இவங்கதான். இவங்களுக்கு இப்ப அஞ்சு வயசு ஆகுது. ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கு எட்டு வயசு நடந்துட்டு இருக்கு. சரிங்களா, அடுத்த ஒரு குழந்தை நம்ம பெத்துக்குவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டப்ல தான் நான் இருந்தேன். எல்லாரும் ஆசைப்படுறது பையன்தான். ஆனா வந்து ஏத்துக்கிற மனநிலை வந்து பையனா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும், அந்த ஏத்துக்கிற மனநிலை மட்டும் எல்லாருக்குமே வச்சுக்கணும். ஆனா எனக்கு பாய் பேபி பிறந்தாலும் சரி கேர்ள் பேபி பிறந்தாலும் சரி, எந்த